அனைவருக்கும் வணக்கம். சாலையில் அதிகமாக இயங்கும் கார்களின் எண்ணிக்கையை ஜீரோ புள்ளி இரண்டு ஐந்து சதவிகித நிலையிலிருந்து பூஜ்ஜியமாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளது சிங்கப்பூர் அரசு. அதன் அடிப்படையில் வரும் பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை கார் விற்பனையை தடை செய்யப் போவதாக அறிவித்துள்ளது சிங்கப்பூர் அரசு. உலகின் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட பிரதேசங்களில் ஒன்றான சிங்கப்பூரில் ஏற்கனவே அதிக அளவில் வாகன நெரிசல் இருப்பதாகவும் அதன் மொத்த நிலப்பரப்பில் பனிரெண்டு சதவிகிதம் சாலை போக்குவரத்திற்கு உபயோகித்து விட்டதாகவும் தெரிவித்துள்ள சிங்கப்பூர் அரசு, புதிய சாலை வசதிகள் செய்வதற்கான நோக்கம் இல்லாத காரணத்தினாலேயே இரண்டாயிரத்தி இருபது வரை புதிய கார் விற்பனையை நிறுத்தப் போவதாக விளக்கமளித்துள்ளது. சிங்கப்பூரின் மக்கள் தொகை இரண்டாயிரமாவது ஆண்டிற்கு பிறகு நாற்பது சதவிகிதம் அதிகரித்துள்ள நிலையில் ஆறு லட்சம் தனியார் மற்றும் வாடகை கார்கள் அங்கு இயங்குவதாக அந்நாட்டு போக்குவரத்து ஒழுங்குமுறை ஆணையம் தகவல் அளித்துள்ளது. அரசின் இந்த நடவடிக்கை மூலம் கிடைத்துள்ள கால இடைவெளி வாயிலாக கார் தயாரிப்பு நிறுவனங்கள் மக்களின் தேவையை அறிந்து திறம்பட செயல்பட்டு நல்ல கார்களை உற்பத்தி செய்ய முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். வாகனங்களின் விலை அதிகமாக உள்ள நாடுகளின் பட்டியலில் சிங்கப்பூர் ஒன்றாக உள்ளது. சிங்கப்பூர் நாட்டில் வாகனம் வாங்குவதும் அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. ஒருவர் கார் வாங்க விரும்பினால் பத்து ஆண்டுகள் செல்லுபடியாக கூடிய உரிம சான்றிதழை அரசிடம் இருந்து பெற வேண்டும். இந்த சான்றிதழ் பெற மட்டுமே சுமார் இரண்டரை லட்சம் வரை கட்டணம் செலுத்த வேண்டும். மேலும் தனியார் கார்களுக்கு அதிக வரியும் வசூலிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நிலவரப்படி ஆறு லட்சத்திற்கும் அதிகமான தனியார் கார்கள் சிங்கப்பூரில் வலம் வருகின்றன. இதனால் போக்குவரத்து நெரிசலை குறைக்க சாலைகளில் செல்லும் தனியார் வாகனங்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தி புதிய நடைமுறையால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் பொது போக்குவரத்து எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என்றும் சரக்கு வாகனங்கள் வழக்கம் போல தொடர்ந்து இயக்க அனுமதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தனியார் போக்குவரத்தை கட்டுப்படுத்தும் முடிவு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வாக்கில் மீண்டும் பரிசீலனை செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.